அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். yogi jayaprakash வலைதள ஊடகத்திற்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அன்பு நண்பர்களே, வெளிநாட்டு வாழ்க்கையை கனவு கண்டு கொண்டிருக்கின்ற இளைஞர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. வீடு கட்டணும், தொழில் பண்ணணும், படிப்புக்காக லோன், அந்த மாதிரி பேங்க் லோன்ஸ்லாம் யாரெல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த வங்கி கடன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக சொந்த ஊரை விட வெளியூர்களில் வேலை வாய்ப்புகள் தேடுறது இன்னுமே நல்ல மேன்மை. அதில் வாங்கி குவிச்சிட்டு பிரச்சனைக்குள்ளே மாட்டிக்க கூடாது. அதை நீங்கள் முதல்ல பார்த்துக்கிடணும். அதே போல் இந்த ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. yogi jayaprakash வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், வருகின்ற 2024 மே மாதம் 1ஆம் தேதி அன்று குரு பெயர்ச்சி நிகழவிருக்கின்றதுங்க. அதாவது தற்பொழுது இருக்கின்ற மேச ராசியிலிருந்து குரு பகவான் ரிஷப ராசிக்கு நகர்வு பெற இருக்கின்றார் வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி அன்று. ஆக இந்த குருவின் பெயர்ச்சி உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான மாற்றங்களை வழங்க இருக்கின்றது, யாருக்கெல்லாம் ஏற்றம், எங்கெல்லாம் ஏற்றங்கள், எங்கெல்லாம் நீங்கள் சிறப்பாக உழைத்து உங்களுடைய வாழ்வை மென்மேலும் வளப்படுத்தலாம், எந்த இடங்கள்லாம் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும், அங்கெல்லாம் கவனமாக இருந்து பெரிதாக பாதிப்புகளை எதிர்கொள்ளாமல் சற்று தவிர்த்து கொள்ளலாம், எங்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை பற்றி தெளிவாக நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நண்பர்களே, இந்த குரு பகவானை பற்றி பார்த்தோம் என்றால் நவ கிரகங்களில் ஒரு முழு முதற் சுப கிரகம், அனைத்து விதமான சுப நிகழ்வுகளையும் தரவல்ல ஒரு அற்புதமான கிரகம். இந்த குரு பகவான் ஒரு ராசியில கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் அமர இருப்பார். அந்த வகையில இந்த வருடம் மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 2025 ஏப்ரல் மாதம் மட்டிலும் உங்களுக்கு ரிஷப ராசிக்குள்ளாக அவர் அமர இருக்கின்றார். இந்த குருவின் பெயர்வு, குரு பார்க்க கோடி நன்மை, குருவால் சகல தோஷங்களும் நீங்கும் என்றெல்லாம் சொல்லப்படுகின்றது. இந்த வகையில இந்த குருவின் பெயர்வு உங்களுக்கு எங்கு ஏற்றங்களை தர இருக்கின்றது, எங்கு கவனமாக இருக்க வேண்டும், என்ன பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு 3 பகுதியாக பார்க்க இருக்கின்றோம். இந்த குருவின் பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன பலன்களை தர இருக்கின்றது, வாருங்கள் பார்க்க. மிதுனம், மிதுன ராசி நேயர்களே, மிருகசீரிடம் 3 4ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம், அதனை அடுத்ததாக புனர்பூசம் 1 2 3ஆம் பாதம். இதில் பிறந்தவங்களாம் மிதுன ராசிக்குள்ளதாங்க வருவீங்க. எதிலும் தன்னுடைய அறிவை முதன்மைப்படுத்தவர்கள், ஆகச்சிறந்த அறிவாளிகள், சிந்தனையே தன்னுடைய ஆயுதமாக கொண்டவர்கள், அழகானவர்களும் கூட. இப்பேற்பட்ட இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த குருவின் பெயர்வு எப்படி இருக்கின்றது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம்ங்க. முதல்ல எங்கெல்லாம் உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறத பார்த்துருவோம், சரிங்களா? ஏற்கனவே உங்களுக்கு சாதகமான இடம்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல லாப குருவாக குரு இருந்தார். தற்பொழுது இவர் அங்கிருந்து விலகி, குருவி கத்திக்கிட்டு இருக்குங்க, அங்கிருந்து விலகி 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்திற்கு விரய குருவாக தற்பொழுது வந்திருக்கின்றார். இருந்தாலும் விரய குருவாக அவர் இருந்தாலும் சில இடங்கள்ல நன்மைகளை தருவார் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எங்கெல்லாம் நன்மைகள்? அன்பு நண்பர்களே, வெளிநாட்டு வாழ்க்கையை கனவு கண்டு கொண்டிருக்கின்ற இளைஞர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு காலகட்டமாக இது அமைகின்றது. ஆக வெளிநாட்டு முயற்சிகளை தாராளமாக முயற்சிக்கலாம். ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்கீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அங்கேயே நீடிச்சு தங்குறது, அங்கேயே நீடிச்சு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது, இந்த PR citizenship இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதை நம்மளுடைய இங்கிருந்து வெளியில போயிருக்கிறவங்க அவங்க அந்த முயற்சிகள்லாம் தாராளமாக ஈடுபடலாம். அந்த முயற்சிகள்ல இந்த காலகட்டத்தில் வெற்றி உண்டு. அதற்கு இந்த காலகட்டம் சிறப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, வேற எங்கு நல்ல மேன்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பேங்க் லோன்ஸ் ட்ரை பண்ணுவீங்க இல்லையா, அங்கே வீடு கட்டணும், தொழில் பண்ணணும், படிப்புக்காக லோன், அந்த மாதிரி பேங்க் லோன்ஸ்லாம் யாரெல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த வங்கி கடன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக தாராளமாக நீங்கள் பேங்க் லோன்ஸ்லாம் ட்ரை பண்ணலாம், இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதனை அடுத்ததாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற நல்ல காலகட்டம் நண்பர்களே. வேலை வாய்ப்புகள் சார்ந்து எந்த முயற்சியையும் நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு ஆகச்சிறந்த மேன்மைகளை ஏற்படுத்தி தரும், நல்ல வேலை கிடைக்கும். சரிங்களா? அதனால எடுத்துக்கிட்டு அதை போயிடலாம். ஆனால் இங்கே பாருங்க, நீங்கள் விருப்பப்பட்ட வேலை கிடைக்கும்னா அது கொஞ்சம் சிரமம். கிடைச்ச வேலையை அழகாக எடுத்துக்கிட்டு நகர்றது நல்லது. அதுவும் சொந்த ஊரை விட வெளியூர்களில் வேலை வாய்ப்புகள் தேடுறது இன்னுமே நல்ல மேன்மை. ஏன்னா சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூரில் இருக்கிற காலகட்டம் இது. ஆக யாரெல்லாம் வெளியூர் வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் அந்த மாதிரி தேடுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு எளிமையாக கிடைக்கும். பக்கத்திலேயே தேடினீங்கன்னா தான் சிறப்பு இல்லாமல் கொஞ்சம் சிரமமாக கிடைக்கும். வெளியில வேலை வாய்ப்புகள் தேடுறவங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். சரிங்க. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா கேட்குற இடத்துல பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு வாங்கி குவிச்சிடக்கூடாது. பேங்க் லோன் மட்டும் இல்லை, நீங்கள் வட்டிக்கு கேட்குற இடத்துலையும் பணம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதில் வாங்கி குவிச்சிட்டு பிரச்சனைக்குள்ளே மாட்டிக்க கூடாது. அதை நீங்கள் முதல்ல பார்த்துக்கிடணும். அதே போல் இந்த காலகட்டத்தில் சுப விரயங்கள் நடைபெறுகின்ற காலகட்டம். அதாவது ஒரு வீடு கட்டலாம், ஒரு சொத்து வாங்கி போடலாம், அல்லது வண்டி வாகனங்கள் வாங்கி வைக்கலாம், இல்லை பெண்களாக இருக்கின்ற பட்சத்தில் ஆடை ஆபரண சேர்க்கைகளை ஏற்படுத்தலாம், நகை வாங்கி வைக்கலாம், கோல்டு. இப்போ பாருங்க, நான் சொன்னுங்கிறதுக்காக கடன் வாங்கி வாங்கக்கூடாது, அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கின்ற செலவுகளை சுப விரயங்களாக நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கன்னா நான்காம் பாவகம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஏற்கனவே கட்டி விடப்பட்ட வீடு, அல்லது கட்டலான்னு இடம் வாங்கி போட்டிருப்பீங்க, வீடு கட்டாமல் இருப்பீங்க, அந்த பாதியில் நின்று போன ஒர்க், இதெல்லாம் பண்ணுறதுக்கு சிறப்பு. பழைய வண்டி வாகனத்தை மாற்றிட்டு புது வண்டி வாகனமாக மாற்றுறதுக்கு இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பான காலகட்டம். ஆக அந்த மாதிரியான சுபவிரயங்களை செய்வதற்கு இந்த குருவின் பயிற்சி காலகட்டமான இந்த ஓராண்டு காலகட்டம் உங்களுக்கு துணை புரியும். தாராளமாக முயற்சிக்கலாம். படிப்புல குழந்தைகளுக்கு இருந்து வந்த மந்தத்தன்மை, தேக்க நிலை ஓரளவு அப்படி குறைஞ்சு போயிடும். கவலைப்பட வேண்டாம். படிப்புல ரொம்ப ஓஹோன்னு வரலனாலும் ஓரளவு சூடு பிடிச்சி அப்படி நகர்ந்துருவா, அப்படி ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா தாயார் வழியிலிருந்து சில நல்ல விஷயங்கள், தாயாருக்கு யாரெல்லாம் கொஞ்சம் தொந்தரவாக இருந்தீங்களோ அல்லது கசப்பு கோடு இருந்தீங்களோ, தாயாரின் உடல்நிலையில் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருந்ததோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்ல முறையில் மாறி போயிருங்க. ஆன்மீக பயணங்கள் இருக்கிறவங்க, ஆன்மீக ரீதியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஆன்மீகம் சார்ந்த சில அனுபவங்கள், ஆன்மீகம் சார்ந்த சில குருமார்களினுடைய உபதேசம், குருமார்களினுடைய தரிசனம், தெய்வ அருள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது.
பேச்சை முதன்மைப்படுத்திய தொழில், வங்கி தொழில், ஆன்மீகம் சார்ந்த தொழில்கள், jothidam சார்ந்த சாஸ்திரம் சார்ந்த தொழில்கள், இதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கின்ற ஒரு காலகட்டமாக இந்த குரு பெயர்வு மிதுன ராசி நேயர்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கணும். திருமணம், இந்த கோச்சாரத்தை பொறுத்த மட்டும் திருமணமும் புத்திரபாக்கியமும் எந்த நிலையிலும் தடைபடாது. கொஞ்சம் இழுத்து நடைபெறும், கொஞ்சம் சிரமப்பட்டு பார்க்கணும். ஆனால் கல்யாண அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு, அதுல ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாதுங்க. சரிங்களா? திருமண அமைப்புகள்லாம் கைகூடி வருகின்ற ஒரு நல்ல காலகட்டமாகவே அமையப்பெறுகின்றது. இந்த திடீர் அதிர்ஷ்டம் போல எதிர்பாராத திடீர்னு சின்ன சின்ன நன்மைகள் நடக்கும். திடீர்னு ஒரு சின்ன பண வரவு, திடீர்னு ஒரு இடத்துல நம்ம எதிர்பார்க்காத ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கிறது, திடீர்னு ஒரு இடத்துல நல்ல வேலை கிடைக்கிறது, திடீர்னு ஒரு நட்பு வட்டாரம் கிடைக்கும். அந்த மாதிரி திடீர் திடீர்னு சின்ன சின்ன நன்மைகள். அதுக்கு லாட்டரி சீட்டை வாங்கி குவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, ஷேர்ல போய் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. சரிங்களா? சின்ன சின்ன நன்மைகள் அவ்வப்போது நடைபெறும் எதிர்பார்க்காம, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக இந்த இடங்கள் தாங்க, இந்த இடங்கள் தான் உங்களுக்கு நான் சிறப்புன்னு சொல்ற அளவில் இருக்கு. சரி, எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, மிதுன ராசினியர்களுக்கு ஒரு சில இடங்கள்ல நிஜமாகவே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அமைப்புகள்னு உண்டு. எங்கெங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் அமைப்பு கடன் வாங்கி தொழில போடு, கடன் வாங்கி அதை பண்ணு, கடன் வாங்கி இதை பண்ணு, கடன் அமைப்புகள்ல சிக்கிடுவீங்க. ஆக கூடுமானம் வரையிலும் அத்தியாவசிய தேவைகளுக்காக மட்டும் கடன் வாங்குவது மேன்மை, முதல் அமைப்பு. ரெண்டாவது, இல்லைன்னா கடன் அமைப்புகளை பெருசா போய் சிக்கிடுவீங்க, அதுல கவனிச்சிருக்கணும். ரெண்டாவது, உடல்நிலையில அப்பப்போ தொந்தரவுகள் வந்து மருத்துவ செலவுகளையும் ஏற்படுத்தும். இதனாலதான் நான் சுப செலவா செய்ய சொன்னேன். ஆக அன்பு நண்பர்களே, மருத்துவ செலவுகளுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. ஆக உடல்நிலையில சற்று கவனமாக இருக்க வேண்டியது ரெண்டாவது அமைப்பு. மூன்றாவது, வேலை பார்க்குறவங்களுக்கு பெருசா பிரச்சனை இல்லை. ஆனா தொழில் செய்யறவங்க இருக்கீங்க பாத்தீங்களா, முதலீடுகளை போட்டு தொழில் செய்கின்ற நண்பர்கள். தொழில் இந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல ராகு இருக்கார். ஒண்ணுக்கு மேற்பட்ட தொழில் செய்யலாம்னு தோணும், தொழிலை விரிவுபடுத்தலாம்னு தோணும், தொழில் சார்ந்து அதை பண்ணலாம் இதை பண்ணலாம்னு எல்லா எண்ணங்களையும் கொடுப்பார் ராகு. அதனால் நீங்க என்ன பண்ணுவீங்க, கடன் வாங்கி தெரியாத தொழிலை அகலக்கால் வைப்பீங்க, இல்லை இருக்கிற தொழிலையே தேவையில்லாம விரிவுபடுத்துவீங்க. ஆனா உங்க ஜாதகப்படி சரியில்லாத தசை போயிட்டு இருக்கும், அதுல தொழில நட்டமாகி கடன்ல சிக்கிடுவீங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் பெரும் பொருளாதார வரவுக்கான அமைப்பு இல்லை, பெரும் பொருளாதாரத்தை சேமிக்கிறதுக்கான அமைப்பு இல்லை. ஆக பெரிதாக தொழிலை போய் முதலீடு போடுறது தவிர்த்துக்கிடணும். சரிங்களா? ஆக தொழில் அகலக்கால் வைக்கக்கூடாது, தேவையில்லாத கடன் வாங்கக்கூடாது, உடல்நிலையில கவனமாக இருக்கணும். இது சொந்த ஊரை விட்டுட்டு வெளியில இருக்கிறவங்கள கொஞ்சம் கம்மியாக தான் தொந்தரவு பண்ணும். ஆனா பூர்வீகத்திலிருந்து தொழில் பண்றவங்கள தான் கொஞ்சம் கூடுதலா தொந்தரவு பண்ணும். சரிங்களா? அதனால தொழில் அமைப்புகளில் அகலக்கால் வைக்காதீர்கள். தகப்பனாரினுடைய உடல்நிலையில கவனமாக இருந்து கொள்ளுங்கள். சரிங்களா? இந்த 4 விஷயம் தான். இந்த 4ல நீங்க கவனிச்சு இருந்துகிட்டீங்க அப்படின்னு சொன்னா அன்பு நண்பர்களே, செலவுகளை அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்தி கொண்டீர்கள் என்றால் அன்பு நண்பர்களே, இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு ஆகச்சிறந்த குரு பெயர்ச்சியாக இது இல்லை என்றாலும் நிச்சயமாக பின்னடைவான குரு பெயர்ச்சியா மாறாது. இந்த இடங்கள்ல நீங்க கவனமா இருக்கணும். ஏன்னா அடிக்கோடிட்டு தான் காட்ட முடியும். இந்த கோயில்ல போய் அந்த தீபம் போடுங்க, இந்த பூஜையை பண்ணுங்க, அதெல்லாம் பண்ணி ஒன்றும் மாற்ற முடியாது. ஓப்பனா சொல்லணும்னா எங்க கவனமா இருங்கன்னு சொல்றோமோ, கடன் ஏற்படும் சொல்றேன், அகலக்கால் வைக்காதீங்க. தேவையில்லாம இப்ப போய் வீடு கட்டாதீங்க, இப்ப தேவையில்லாம போய் தொழில் ஆரம்பிக்காதீங்க. தொழில சரிவு ஏற்படும் சொல்றேன், அப்ப தொழில பெரும் முதலீடு போடாதீங்க, அதான் பரிகாரம். சரிங்களா? சும்மா போயிட்டு அந்த கோயில் அதை பண்றது, இதை உடைக்கிறது, அதை பூஜை அது பரிகாரம் கிடையாது. சரிங்களா? ஆக இந்த இடங்கள்ல கவனிச்சிருக்கணுங்க. சரி, திரும்ப பரிகாரம்னா இந்த இடங்கள்ல கவனமா இருக்கிறது பரிகாரம். கூடுதலாக நரசிம்ம பெருமானின் வழிபாடு, உங்களுக்கு நல்ல மேன்மை தரும். எந்த நாளில் வேணாலும் போங்க, தீபம் ஏற்றுங்க. அது உங்களுடைய மன ஆறுதலுக்காக. ஏன்னா அதை சொன்னாதான் நீங்கள் ஏற்றுக்கிறீங்க, அதனால அதை சொல்கிறேன். ஆனால் கவனமாக இருக்கணுங்கிறது தான் முக்கியமான பரிகாரம். ஆக அன்பு நண்பர்களே, மிதுன ராசினியர்களுக்கு கொஞ்சம் சிறப்பும் கொஞ்சம் நிறைய இடங்களில் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பாக இந்த காலகட்டம் அமைகின்றது. கொஞ்சம் நிதானித்திருங்கள். உறவுகளிடமும் கொஞ்சம் நிதானிச்சிருக்கணும், சரிங்களா? ஆக எல்லாவற்றிலும் நிதானமாக இருந்து இந்த ஓராண்டு காலகட்டத்தை கடக்க எல்லாம் வல்ல இறை பேராற்றல் உங்களுக்கு துணை புரியட்டும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி.